ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், chicken kulambu செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய், இஞ்சி பூண்டு, மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு எடுத்திருக்கேன். இதெல்லாம் வறுக்கணும். வத்தல், பட்டை, சோம்பு, கிராம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம் தேவையான பொருட்களெல்லாம். வத்தல் ஃபஸ்ட்டு வத்தலை நல்லா வறுத்துக்கலாம். வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்படி வறுத்து அரைச்சி செய்யும்போது குழம்பு வாசமாக நல்லா சூப்பராக இருக்குங்க. அப்புறமா மல்லி போட்டுக்கிறேன். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். மல்லி லைட்டாக வறுபட்டுருச்சு. அதோடையே நான் மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்துக்கிறேன். அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இப்படி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே பட்டை, சோம்பு, 4 கிராம்பு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேர்க்க வேண்டாம். பட்டை சோம்பு லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். தக்காளியும் சேர்த்துட்டேன் நான். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். வறுத்து அரைச்சிக்கலாம். வறுத்த பொருட்களெல்லாம் எடுத்து நம்ம மொதல் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதில் chicken சேர்த்துக்கிடுவேன். 1/2 கிலோ chicken எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றியாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன்.
வத்தல், மல்லி, தேங்காய் எல்லாமே அரைச்சி ஊற்றுனதுனால ரொம்ப வாசமாக சூப்பராக இருக்கும். குக்கரை மூடி 3 விசில் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்ட்டான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.